ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு எல்லாருக்குமே வந்து இந்த கருப்பட்டி டீ அப்படிங்கிறது எப்படி போடலாம் அப்படிங்கிறது நிறையா வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். அது வந்து தெரியாதவங்க இந்த நான் சொல்கிற டிப்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சூப்பரான கருப்பட்டி டீ நீங்களே உங்கள் வீட்டில் வந்து போட்டுடலாம். இது வந்து இந்த கருப்பட்டி டீ போடுறதுல நிறையா வந்து நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸு வந்து இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியும். இது தாங்க வந்து கருப்பட்டி. நிறையா பேர் வந்து தென்னங்கருப்பட்டி வந்து வாங்குவாங்க. இன்றைக்கி நாம் வந்து பனங்கருப்பட்டி தான் வந்து வாங்கியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி நீங்கள் வந்து பனங்கருப்பட்டி தான் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டும் மனமும் வேறு மாதிரி வேறு லெவலில் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பனங்கருப்பட்டி வந்து வாங்கியாச்சு. இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், இந்த பனங்கருப்பட்டியை வந்து நம்ம அப்படியே வச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியே வச்சிங்க அப்படின்னா இந்த பனங்கருப்பட்டி வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிக்குங்க. இப்போ இவ்வளோ முழுசாக இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ரெண்டு கிலோ கருப்பட்டி வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கேன். இதை வந்து ஒரு பத்து நாள் இல்லை ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இதே ஒரு நாலு மாதம் மூணு மாதம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆயிருங்க. ஓகே, இப்போ இது வராமல் நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இப்படி ஓட்டை ஓட்டையாக வந்து விழுந்துடும். கருப்பட்டி வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா கசிய ஆரம்பிச்சிடும். இதை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெளிவாக வந்து இருக்கும். இது வந்து நம்ம வந்து இப்போ வாங்கிட்டு வந்தது. இது வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து வாங்கினது. இப்போ நீங்கள் கருப்பட்டியை வாங்கினது உடனே இதை வந்து கசியாமல் வந்து இருக்கிறதுக்கு நம்ம இந்த ஓலைப்பெட்டியில் வந்து போட்டு தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் அது கூட வந்து கசிஞ்சிரும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா கசியாமல் இருக்குங்க. இது வந்து ஒரு அருமையான டிப்ஸு. இப்போ இதனால நிறையா வந்து வேஸ்ட் ஆகும். நீங்கள் வந்து வெளியே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து இதை வந்து நக்கிறேன். இதை நல்லா வந்து இடித்ததுக்கு அப்புறமா இதை எடுத்தேன் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வேஸ்ட் வந்து ஒட்டிடும். அதை உங்களால் எடுக்கவும் முடியாது. நீங்கள் தண்ணியை வச்சு தான் நல்லா வந்து கழுவிட்டு எடுக்கணும். இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு டிப்ஸு தான். நீங்கள் ஃபாலோ பண்ணுன்னா பண்ணலாம், இல்லை நீங்கள் வெளியே வைக்கிறதுனா கூட வச்சலாம். இல்லை நீங்கள் வந்து வெளியே எனக்கு வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ வாங்கிட்டு வந்தது. இங்கே இது வந்து நம்ம வந்து எடுக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கீழே ஒட்டாமல் வந்து வரும். அதான் வந்து நாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருக்கிறதுக்கும் ரெண்டுக்குள்ளே டிஃப்ரெண்ட். இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கீழே ஒட்டாது, வேஸ்ட்டும் வந்து ஆகாது. சரி, எங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கல வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் சாப்பிட மாட்டோம். அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான டிப்ஸும் நான் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து சொல்லிடுறேன். இப்போ இந்த கருப்பட்டியெல்லாம் நல்லா வந்து இடிச்சாச்சுங்க. இடித்ததுக்கு அப்புறமா இன்னொரு பவுலில் வந்து நம்ம வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவரு நம்ம வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வச்சதில் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் வந்து இருக்காது. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ வேஸ்ட் வந்து இருக்கும். ஓகே, ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து பனங்கருப்பட்டி வாங்கையில் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ வந்து முந்நூறுலேருந்து நானூறு வரைக்கும் வந்து இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து மிச்சம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த வந்து இந்த இதை வந்து வேறு பவுலுக்கு வந்து மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் அரை டம்ளர் தண்ணி மட்டுமே நான் இதில் வந்து ஊற்ற போகிறேன். இதை ஊற்றிட்டு நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறேன். இதை எப்படி காய்ச்சணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து காய்ச்சிடாதீங்க. நிறைய காய்ச்சி அப்படி ஃபுல்லாக காய்ச்சினிங்க அப்படின்னா கீழே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நல்லா கெட்டி மாதிரி வந்து ஆயிரும். ஓரளவுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கிறங்க. இந்த கருப்பட்டி காய்ச்சையிலேயே நம்ம வந்து ஏலக்காய் கூட அதுலேயே வந்து போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் காய்ச்சி வந்து ஒன்ஸ் டைம் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. வெளியே வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி காய்ச்சி வெளியே வச்சிங்கன்னா கெட்டு போகாது. நீங்கள் வந்து ஒரு வாரம் வரைக்கும் அதை வந்து என்ன செய்யலாம், எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். நிறையா பெனிஃபிட் இருக்கக்கூடியது இந்த பனங்கருப்பட்டி. தென்னங்கருப்பட்டி வந்துட்டு நம்ம வந்து நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து பனங்கருப்பட்டி எது தென்னங்கருப்பட்டி எது அப்படிங்கிறது கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். தென்னங்கருப்பட்டியை விட பனங்கருப்பட்டி வந்து நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து அந்த கசிஞ்ச கருப்பட்டியை வந்து போட்ட உடனே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நல்லா வந்து கரைஞ்சிரும். இதே வந்து நான் கசியாமல் எடுத்தேன் இல்லையா, அது வந்து சீக்கிரம் வந்து கரையாது. அது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா வந்து தெரியும். அதனால தான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே முழுசாக வந்து இருக்கும். கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இப்போ நாம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போட்டு இந்த மாதிரி ஆற வச்சிடணுங்க. நீங்கள் வந்து நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை வந்து எடுத்து வச்சுக்கினாவே உங்களுக்கு வந்து போதும். இப்போ நாம் டீ எப்படி இதில் போடலாம் அப்படின்னா, நார்மலாக நீங்கள் வந்து எப்படி டீ போடுவீங்களோ அதை வந்து போட்டுக்குங்க. இப்போ பாலை ஊற்றிட்டு நீங்கள் வந்து டீ தூள்லாம் போட்டுட்டு நல்லா பால் வந்து பொங்கி வரட்டும். பொங்கி வர வரைக்கும் நல்லா பால் வந்து எப்போயுமே நல்லா வந்து காய்ச்சிடுங்க. பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா வந்து டீ தூள் போட்டுட்டு ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா பொங்க விட்டீங்க, மூணு தடவை பொங்க விட்டீங்க அப்படின்னா அதுவே போதும். இப்போ நான் வந்து இதை வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நாம் வந்து எப்படி கலக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நாம் இதில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம். இது வந்து நம்மளுக்கு வந்து இப்போ எடுக்க போகிறதில்ல. நாம் வந்து டீயை வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிட்டு நம்மளுக்கு வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆளுக்கு எடுக்கணும் அப்படின்னா அந்த சும்மா ஒரு ஸ்பூனில் வந்து அள்ளணும் அப்படின்னா போதும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப திக், நம்ம வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும் அது. அதனால ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா, ரெண்டாவது நீங்கள் வந்து சூடு பாலில் வந்து இந்த கருப்பட்டியை ஊற்றுனீங்க அப்படின்னா பால் திரஞ்சிருங்க. தயவுசெய்து இந்த தவறை வந்து செய்யாதீங்க. கீழே இறக்கிட்டு இந்த மாதிரி போட்டு ஆற்றுனீங்க அப்படின்னா சூப்பரான கருப்பட்டி காப்பி ரெடி. நான் நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக நீங்களும் கருப்பட்டி காப்பி போட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடியோ அந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.